அப்படி என்னங்க அப்படிச்சிருக்கா உம் என்ன பிடிச்சிருக்க உங்களை போய் பிடிக்காம இருக்குமா அப்படின்னா ஒரு பாட்டு பாட

கருவாட்ட கவரத்துக்கு பூனை ரெடி ஆகற மாதிரி இருக்கான் இந்த மாதிரி நீ ரசிட்டே இருந்தீன்னா ஃபேக்டரி டேமேஜ் ஆகிடும் அப்புறம் நீ எம்டி ஆர்க்க மாட்டே எம்டி ஆகி ரோட்ல தம்பிடா அத போய் உள்ள போடா போடா ஆ மா எங்க வந்து நின்னுட்டேன டேய் கீழ என்ன பண்ணிட்டு இருக்கே பட்டன் புரிக்கிட்டே பட்டன் இங்க தான் போர்க்கணும் போய் புருக்கடா போடா டா வா வேலைய செய் மிஸ்டர் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமே என்ன கன்சூமர் கோர்ட்ல இருந்து பணம் வந்தா அதெல்லாம் இல்ல வீட்ல ஒரு சின்ன ப்ராப்ளம் வாட் இஸ் தி மேட்டர் கம் டு தி பாயிண்ட் வீட்டை விட்டு வெளியே 10 நாளைக்கு தங்க ஒரு ரூம் வேணும் ஹோட்டல்ல தங்க அது எங்களுக்கு தெரியாத உங்க வீட்ல நான் 10 நாளைக்கு தங்கணும் என்னது ஏன் வீட்ல 10 நாள் நீ தங்க போறியா ஐயோ நான் சேந்தாப்புற 10 நாள் தங்கனாலே ஜாஸ்தின்னு தோத்துறா இதுல நீ வேறயா அதெல்லாம் முடியாது ஐயோ பிரதர் பிரதர் ப்ளீஸ் பிரதர் ப்ளீஸ் பிரதர் ப்ளீஸ் வேணாம் சொல்லுங்க பிரதர் ப்ளீஸ் ஆஹா பிரதர்னு சொல்லி செடிமட்ட போட்டு தாக்கிட்டியே சரி அவகிட்ட போய் ஏதாவது ஒரு பிட்ட கிட்ட போட்டு ஆஹ் நீ தங்கறதுக்கு ஏற்பாடு பண்ண ஆஹ் யூ பிரதர் தேங்க்யூ தேங்க் யூ தேங்க் யூ என்ன வெறும் தேங்க்ஸ் யூ போட்டு போறேன் ஒரு ஐநூறு ரூபாய் கொடு ஐநூறு ரூபாய் அதுக்கு என் பொண்ணாட்டிக்கு ஏ ஐநூறு ரூபாய் உங்க பொண்ணு நான் போய் நீ என்னை நினைச்சிட்டு பேசுற என்ன அவனுக்கு ஏதாவது பிடிச்சிருந்து கிடைச்சிது வாங்கி குடுத்து நைஸ் பண்ணா தான உன்ன தங்கப்பான் இதுக்கு நான் பேசாம ஹோட்டல்ல ஹோட்டல்லே தங்கியும் ஹோட்டல்ல போய் தங்க ஐநூறு ரூபாய்க்கு பத்து நாள் ஏமா ரூம் போட்டு போடுவேன் பிரதர் பிரதர் கொஞ்சம் கொஞ்சிருங்க ஐயா ஐயா இந்த ரூபாய் அதே ஆஹ் ஒரு கண்டிஷன் என்ன நான் போய் டூ ஹவர்ஸ் கழிச்சுதான் நீ வரணும்

சண்ட <-ihak> <That> <IZcji> <esa juks">.

இந்த ரெண்டு தோசைய அவர் ஆளை பாத்தியல்ல அவர்க்கே பார்த்தாது அப்ப நான் என்ன சாப்பிடுறது ரெண்டு பேரும் டிவைட் பண்ணி சாப்பிடுங்க ஓ டிவைட் அதாவது கப்டிய 1/2 ஆக்குற மாதிரி சொல்றேன் அதேதான் சரி நான் பேச வாஷ் பண்ணிட்டு வந்தற அந்த ரெண்டு தோசை எடுத்து வை அந்த தோசைய நான் என்ன பாடு படுத்துறேன் பார் ஏய் நிறுத்துடி என்ன தோசை இது

உங்க கவிதைக்கு ரசிகன் ஞாபகம் இருக்குங்களா குட் ஈவினிங் சார் எப்படி இருக்கீங்க இப்ப கொஞ்சம் மூடவுட்டா இருக்க மேடம் மனசை ரிலாக்ஸ் பண்றதுக்காக நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிருக்கேன் ஏ சார் என்னாச்சே ஒண்ணு இல்ல தெரியாத ஒரு புண்ணு என்கிட்ட ரொம்ப ரகல பண்ணிட்டு இருக்கீங்க எனக்கு அதே ப்ராப்ளம் தான் சார் உங்களுக்கு என்ன தெரியாத ஒரு ஆளு என்னைய பயங்கரமா மூடவுட் பண்ணிட்டாரு உங்ககிட்ட கிட்ட பேசிறதுனால எனக்கு சந்தோஷமா இருக்கு थैंक यू थैंक यू மேடம் அப்புறம் மேடம் இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த பட்டி மண்டலத்துல நீங்க அடிக்கடி கலந்துக்கறதா சொன்னீங்களே ஆமா எனக்கு அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரஸ்ட் மேடம் அடுத்த பட்டி நான் பேசற மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுங்க ப்ளீஸ் ஷூர் சார் நிச்சயமா ஹெல்ப் பண்றேன் நீங்க நல்லா பேசுவீங்களா சார் என்ன பத்தி நான் எப்படி பெருமையா சொல்லிக்கிறது ஒரு தடவை மேடையில ஏத்தி பாருங்க அப்புறம் நான் எப்படி பேசறே நீங்களே சொல்லுவீங்க சரி சார் இன்னும் நாலஞ்சு நாள் ஒரு நல்ல புரோகிராம் இருக்கு அதுல கண்டிப்பா நான் உங்க பேரை கொடுத்துறேன் தேங்க்யூ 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 ராமகிருஷ்ணன் பிரதர் நல்லா தூங்குது பாட்டி பத்மா பத்மா என்னங்க உங்க ஃப்ரெண்ட் வேற இருக்காரு இப்ப போய் இதெல்லாம் ஐயோ நான் அதுக்கு கூப்பிடலடி பசி தாங்க முடியல அந்த ரெண்டு தோசை எடுத்து வச்சிருக்கேன் அதை கொண்டா பிச்சு போட்டுக்கிறேன் உங்களோட பெரிய தொல்லையா போச்சு ஆமாமா உன்னை கட்டிட்டதுக்கு அப்புறம் தான் தொல்லையே எனக்கு ஆரம்பம் இன்னங்க ஹே சட்னி அங்கடி இல்ல பரவால அப்படியே điங்க எனக்கு ஒண்ணு எனக்கு தோசை வேணும் இந்த வீட்ல வந்து தங்கம் பாரு